அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நமது mercury news communication சேனலில் தொடர்ந்து jothidam சம்பந்தமான கருத்துக்களை பார்த்து வருகிறோம். அதற்கு ஆதரவளித்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் பார்க்கணுமா கூடாதா? இதை பற்றி பார்ப்பதற்கு முன் செவ்வாயை பற்றி, செவ்வாயின் குணங்களை பற்றியும் செவ்வாயின் அறிவியல் தன்மைகளை பற்றியும் முதலில் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். செவ்வாய் என்றால் தைரியம், வீரம், வீரியம், வேகம், தீவிரம். செவ்வாய் இன்னும் பலமானால் கடுஞ்சொல், முரட்டுத்தனம், பிடிவாதமான பேச்சு மற்றும் செயல், நேரம் தவறாமையில் கண்டிப்பு, அதீத காமம், போட்டி மனப்பான்மை, போரிடுதல், உக்கிரம் போன்றவையாகும். அதுவே செவ்வாய் நமது உடலில் இரத்தம், எலும்பு மஜ்ஜை, எலும்பு, மண்ணீரல், இரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்கள் ஆகியவற்றை குறிக்கும். பொதுவாகவே செவ்வாய் தோஷம் என்பது திருமண உறவிற்கு மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. திருமணம் என்ற உறவிற்கும் ஆண் பெண் தாம்பத்தியத்திற்கும் காரகிரகங்கள் செவ்வாயும் சுக்கிரனுமாகும். செவ்வாய் கணவனையும் சுக்கிரன் மனைவியையும் குறிக்கும் காரகிரகமாகும். இரண்டு கிரகங்களும் உடலில் ஹார்மோன்களை தூண்டக்கூடிய கிரகங்களாகும். ஆண் பெண் உடலுறவிற்கு காரகிரகமாக செவ்வாய் பார்க்கப்படுகிறது. ஒரு ஜாதகத்தில் மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய விஜய வீரிய வெற்றியை தரும் பாவத்திற்கு பொருந்தக்கூடிய கிரகம் செவ்வாயாகும். மூணாம் இடம் என்பது போகத்தையும் குறிக்கும் இடமாகும். இந்த மூணாம் இட காரகத்தை அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாயாகும். ஒருவரது உடலுறவின் தன்மையையும் காமத்தின் தன்மையையும் நிர்ணயிக்கக்கூடியது செவ்வாய்தான். செவ்வாய் தோஷம் என்பது ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டு, நாலு, ஏழு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் செவ்வாய் இருந்தால் தோஷம் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த இரண்டு, நாலு, ஏழு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் இருக்கும் செவ்வாய் உடல் உஷ்ணத்தை அதிகப்படுத்தி காம உணர்வை அதிக அளவில் தூண்டுகிறது. இவர்கள் தாம்பத்திய உணர்வில் வேகமும் பலமும் கொண்டிருப்பார்கள். இவர்களின் வேகத்திற்கு இந்த இரண்டு, நாலு, ஏழு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் செவ்வாய் இருக்கும் நபர்களால் மட்டுமே ஈடு கொடுக்க முடிகிறது, இணைந்து செல்ல முடிகிறது. ஒவ்வொரு மனிதனின் இரத்தத்தின் தன்மைகளும் இரத்தத்தில் உள்ள வேதிப்பொருட்களும் வேறுபடுகின்றன. இந்த இரத்த வேறுபாடுகளை நாம் கையின் நாடியை வைத்து கண்டறிய முடியும். அதிநவீன கருவிகள் வந்துவிட்ட தற்போதைய காலகட்டத்தில் இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுக்குள் திருமணம் செய்யக்கூடாது என்று மருத்துவர்களால் அறிவுறுத்தப்படுவதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். நமது தமிழ் சமுதாயத்தில் பெண்ணின் ஜாதகத்திற்குத்தான் பொருத்தம் பார்ப்பார்கள். பெண்ணின் இரத்த கூறுகளுக்கும் இரத்தத்தின் வீரியத்திற்கும் பொருத்தமான ஆண் துணையை தேர்ந்தெடுக்க வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஐம்பது வருடங்களுக்கு முன்பு வரை இருபது வயதிற்குள் திருமணம் செய்து வைக்கும் பழக்கம் நடைமுறையில் இருந்து வந்தது. இருபது வயதிற்குள் இருக்கும் ஒரு ஆண் மற்றும் பெண்ணின் உடலில் உள்ள இரத்தம் மிகவும் வேகமாக செயல்பட்டு ஹார்மோன்களை தூண்டி செயல்பட வைக்கும். இதனால் வீரியம் அதிகமாக இருக்கும் வயதில் திருமணம் செய்து வைக்கப்பட்டு வந்ததால் இரத்த பொருத்தம் எனும் செவ்வாய் தோஷம் பார்க்க வேண்டியிருந்தது. அதற்கு முக்கியத்துவமும் கொடுத்தார்கள்.
ஒருவரின் ஜாதகத்தில் உள்ள இரண்டு, நாலு, ஏழு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் உள்ள செவ்வாய் காமத்தையும் கோபத்தையும் தூண்டக்கூடிய இடங்களான ஏழு, எட்டாம் பாவங்களை தூண்டுகிறது. ஒருவரின் ஜாதகத்தில் உள்ள ஏழாம் இடம், எட்டாம் இடம் என்பது இனப்பெருக்கத்திற்கு உதவும் ஆண் பெண் பிறப்புறுப்புகளை தூண்டக்கூடிய பாவங்களாகும். ஒரு ஜாதகத்தில் இரண்டு, நாலு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் உள்ள செவ்வாயின் பார்வை ஏழாம் இடம், எட்டாம் இடங்களை தனது பார்வையினால் தூண்டி செயல்பட வைக்கிறது. அதே சமயம் ஒரு ஜாதகத்தில் ஏழாம் இடம் அல்லது எட்டாம் இடம் இவைகளில் இருக்கும் செவ்வாயானது வீரியம் அதிகமாகி காமத்தையும் கோபத்தையும் இன்னும் அதிகமாக தூண்டி செயல்பட வைக்கிறது. இவை இப்படி இருக்க ஒருவரின் ஜாதகத்தில் இரண்டு, நாலு, ஏழு, எட்டு, பன்னிரெண்டு ஆகிய இடங்களில் செவ்வாயுடன் rahu, செவ்வாயுடன் kethu, செவ்வாயுடன் sani ஆகிய கிரகங்கள் சேர்ந்திருந்தால் இரத்தத்தில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கையில் குறைவு ஏற்படும். செவ்வாயுடன் சந்திரன் சேர்ந்திருந்தால் பதட்டம், செரிமான கோளாறு போன்றவைகளால் இரத்த அழுத்தம் ஏற்படும். இதனால் இரத்தத்தில் உள்ள உப்புச்சத்து அதிகமாகி அல்லது தேவைக்கும் குறைவான நிலையில் இருக்கும். இது பல்வேறு நோய்களை உண்டாக்கும். இன்றைய வேகமான காலகட்டத்தில் அனைவருடைய இரத்தத்தில் உள்ள சத்து பொருட்கள் அணுக்களில் பாதிப்பு நிச்சயமாக இருக்கிறது. ஒருவரின் ஜாதகத்தில் இரண்டு, நாலு, ஏழு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் செவ்வாய் இருந்தால் மற்றொருவரின் ஜாதகத்தில் இரண்டு, நாலு, ஏழு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் செவ்வாய் இல்லாமல் வேறு இடங்களில் செவ்வாய் இருந்தால் இருவருக்குமான இரத்தம் ஒத்துப்போவதில்லை, பொருத்தமாக அமைவதில்லை, இருவருக்குமான தாம்பத்தியத்தில் நிறைவு ஏற்படுவதில்லை. இதனால் பிறக்கும் குழந்தைகளுக்கும் தாய்க்கும் பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. சில நேரங்களில் சில குழந்தைகள் இறந்து விடுகின்றன. சில குழந்தைகள் ஊனமாகவும் மூளை வளர்ச்சி இல்லாமலும் மன வளர்ச்சி இல்லாமலும் பிறக்க காரணமாக அமைகிறது. தற்போதைய இந்த காலகட்டத்தில் செவ்வாய் தோஷத்தை எப்படி எதிர்கொள்வது, இதை எப்படி கையாள்வது, இதற்கு எவ்வாறு தீர்வு கண்டறிவது என்பதுதானே நம் அனைவரின் கேள்வி. இரத்தத்தில் செல்களில் உள்ள ஆர்எச் காரணிகளின் வகைகளை குறிப்பதே செவ்வாய் தோஷமாகும். தற்போதைய காலத்தில் jathagam பார்த்து செவ்வாய் தோஷம் உள்ளதா, செவ்வாய் தோஷம் இல்லையா, பரிகார செவ்வாயா எனும் குழப்பம் மணமக்களுக்கும் மணமக்கள் வீட்டாருக்கும் இருவருக்கும் ஏற்படும் போது ஆண் பெண் இருவருக்கும் இரத்த பரிசோதனை செய்து கொண்ட பின்பு திருமணம் செய்து கொள்வது என்பது மிகவும் நல்லது. இதுவே சரியான வழியும் கூட. இனிவரும் காலங்களில் இரத்த ஆய்வு எனும் பிளட் டெஸ்ட் செய்த பிறகே திருமணம் செய்து கொள்ளும் முறை நடைமுறைக்கு வரும். இங்கே காட்டியுள்ள இந்த அட்டவணையின் அடிப்படையில் திருமண பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து கொண்டால் மன வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். இனி வரும் காலங்களில் இந்த அட்டவணை அதிகமாக பயன்பாட்டிற்கு வரும். அரசாங்கமே திருமணத்திற்கு தயாராக இருக்கும் அனைவருக்கும் இதை நடைமுறைப்படுத்தும் நாள் வரும். இன்றைய மருத்துவர்களால் கண்டறியப்பட்ட இந்த இரத்த ஒவ்வாமை எனும் செவ்வாய் தோஷத்தை முக்காலத்தையும் உணர்ந்த நமது முன்னோர்கள் ஜோதிட நூல்களில் முன்பே விவரித்துள்ளார்கள் என்பது ஆச்சரியமான உண்மை என்றுதான் சொல்ல வேண்டும். செவ்வாய் தோஷத்தின் அறிவியல் உண்மைகளை பற்றிய இந்த வீடியோ அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸிலும் வாட்ஸ்அப் எண்ணிலும் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இதுபோன்ற jothidam, ஆன்மீகம், பரிகாரம் பற்றிய தகவல்களுக்கு mercury news communication சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். தினந்தோறும் நட்சத்திர பலன்கள், கோச்சார பலன்களை தெரிந்து கொள்ளவும் அடிப்படை jothidam தெரிந்து கொள்ள விரும்புபவர்களும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள லிங்க் மூலம் இணைந்து பயன்பெறுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.